அந்திரிகி நமஸ்காரம் ஜெய் வாசவி ஜெய வைசிய நான் பேர் அஞ்சனா தேவி கோத்திரம் ஷீலக்குல கோத்தம் ஊரு உடுமலப்பேட்டை இப்போ உடுமலப்பேட்டை தோட சிறப்புகள் ஏமே சூசாங்க உடுமலப்பேட்டை வச்சி மேற்கு துளர்ச்சி மலை அடிவாரம்ல உங்களுக்கு உடுமலப்பேட்டை வச்சி ஏலேகளை ஊட்டி திருமூர்த்தி கொண்ட வச்சு முன் மூர்த்திகள்தோட குடி உண்டு ஆடி வச்சி கொள்ள ஃபேமஸ் இக்கடி வச்சு கொள்ள ஷூட்டிங் செத்து மெயின் ஷூட்டிங் ஸ்பாட் இது திருமூர்த்தி டேம் அமராவதி டேம் இது அக்கட போல் ஃபார்ம் இது காற்றாலய மின் உற்பத்தி நிலையம் வச்சு தமிழ்நாடுல மேஜர் ஹந்து உடுமல்பேட்டல புலிகள் காப்பகம் ஆடிமலை புலிகள் காப்பகம் வச்சு உடுமல்பேட்டை வரைக்கும் எக்ஸெண்ட் அது இது உடுமலப்பேட்ட தோட பேமஸ் இது மாதிரி கொள்ள ஊர்ல உண்டி கொள்ளீஸ் வச்சி கலசர் எக்கட கலசோயர் ஏன் செயபோயர் அட்லேதான் நீ தோட கஷ்டி மேம் லேடீஸ் அந்த சேரி ஒருவெண்ட் ஆர்னை செய்ய போய் ஏவெண்ட் அட்லே சோசிச்சூசரா அவுனட மாசம் ஒருவென்ட் ஆர்னை செய்ய போயம் எக்க எப்பட அட்லேஸ் அடிக்கா எஸ் சூஸ்தா எக்கட ஏசி మే ஃபோர் అట్ சேலம் విస్టా సీజన్ టూ అవార్డింగ్ ఫంక్షన్ దా అది వచ్చి టీమ్ వచ్చి కొళ్ళ సూపర్ గా అరేంజ్మెంట్స్ అంతా చేస్తూ ఉండారు కొళ్ళ ఈవెంట్స్ కొళ్ళ ప్రోగ్రామ్స్ అంతా నడిపోతుంది అంతా లేడీస్ వచ్చి కలుసుకొని మీతో టీం వర్క్ ని వచ్చి సపోర్ట్ చేసి ఇవ్వాలి అంతా లేడీస్ వచ్చి కలుసుకోవాలనేసి కోరుకుంటాను ఐ వెల్కమ్ యూ టు విస్టా సీజన్ టూ ఫంక్షన్ మే ఫోర్త్ ఆర్ యూ రెడీ